ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயாவும் ஆட்டுக்கால் சூப்பும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆட்டுக்கால் 1, தேங்காய் 1.5, முந்திரி 2 ஸ்பூன், ஒச்சக்கடலை 2 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், 2 வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன். ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் நல்லா வேக வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை குக்கரில் வேக வச்சுக்கோங்க. 8 விசில் வரைக்கும் வரணுங்க, அப்போ தான் நல்லா வேகும். நெக்ஸ்ட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய், கசகசா, அப்புறம் உடச்ச கடலை, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ 10 விசில் வந்துடுச்சு. மட்டன் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் கடுகு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இதில் வெங்காயம் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். 10 நிமிஷம் நான் கலரிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா மசாலா உள்ளே இறங்கும். இப்போ இதில் மட்டன் வேக வச்ச தண்ணியும் மட்டனும் ஆட் பண்ண போகிறோம். ஆட்டுக்கால் சூப்புக்கும் ஆட்டுக்கால் பாயாக்கும் இதாங்க மேஜர் டிஃப்ரென்ஸு. இந்த ஸ்டெப்போட ஆட்டுக்கால் சூப் முடிஞ்சிடும். இது கொதிச்சாலே ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கொதிக்கணும். கலரிட்டே இருங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இதாங்க ஆட்டுக்கால் சூப்பு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அரைச்சி விட்ட தேங்காவை ஆட் பண்ணுறோம். இதில் நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா கொதி வரணும். மசாலா ஃபுல்லாக இறங்கணும். ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லியும் போட்டாச்சு. ஆட்டுக்கால் பாயா, ஆட்டுக்கால் சூப் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெஸ்டாரண்ட் வீடியோ கூட போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.